பெஹல்காவில் நடந்தது மிக மிக கொடூரமான நிகழ்வு. அப்பாவி மக்கள், அதுவும் குறிப்பா இந்துக்கள், அவங்கள தனித்தனியா அடையாளம் கண்டு சரி அதை முன்னெடுத்து மத்திய அரசு பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எது பெஸ்ட்டோ அதை செய்யறாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், மத்திய அரசு கிட்ட விட்டுடுங்க. ஆனால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவங்களுக்கு செமத்தியா அடி கொடுக்கணும், சஃபர் பண்ணணும் அவங்க. அதெல்லாம் தவிர்க்க முடியாது, மறக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது. சரி, இந்தியாவை வந்து அதை முடிக்கும் போது அந்த இதுல ஒரு போருக்கு கொண்டு போய் இந்தியாவை தள்ளுறாங்களா, யாரு செய்யறாங்க, எதனால செய்யறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்துகிட்டே இருந்தது எனக்கு. நான் அதனாலதான் என்னுடைய ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன், இந்தியா வந்து ஃபுல் ஃபிளட்ஜ்டு வாருக்கு போகாது. குறிப்பா பெர்சிஷன் அட்டாக், பெர்சிஷன் டார்கெட் தான் இருக்கும். ஆனா அது கடுமையா இருக்கும். அதை திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோலையும் அதை தான் சொல்றேன். சரி, இப்ப பார்க்கலாம். நல்லா கவனிங்க. எல்லாரும் காங்கிரஸ், மற்ற அப்போசிஷன், உனக்கு போர் செய்யறதுக்கு துப்பு இல்லை. ஒருத்தர் கூட போட்டிருந்தாரு எனக்கு ஒரு வீடியோல, கோழைகள், போர் தொடுக்கிறதுக்கு உங்களுக்குலாம் புத்தி இல்லை, தைரியம் இல்லை அப்படின்னு. புத்தி கிடையாது, புத்தி சாதுரியம் இருக்கு பாரத பிரதமர்கிட்ட மற்றும் அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே. இதுக்கு வந்து புத்தி தேவையில்லை, தைரியம் அதை பத்தி இல்லை. நான் திருப்பி சொல்றேன், துப்பாக்கி எடுத்து சுட்டு பீரங்கையால சுடுறதோ இல்லை மிசைல் அட்டாக் பண்றதுனால வார்னு வந்த ஃபுல் பிளட்ஜ்டு வார் வந்தா தான் பனிஷ்மெண்ட்ன்றது கிடையாது. பல விதத்துல இன்னைக்கு பனிஷ்மெண்ட் பண்ண முடியும். வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து வேற விதமான நோக்கத்தோடு தான், வேற ஒரு கண்ணோட்டத்துல தான் நம்ம அதை பார்க்கணும். ஏதோ போர் புரிஞ்சிட்டோம், வெற்றி தோல்வி, அந்த ஒரே கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க தயவு செஞ்சு. எல்லாரும் சொல்றாங்க, காங்கிரஸ் சொல்லுது, அப்போசிஷன் சொல்றாங்க, மத்த சொல்லுது, அதுல இருக்கிற தலைவர்கள்லாம் வேற சொல்றாங்க, போங்க போங்க போய் போர் தொடுங்க, பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா வார் செய்யுங்க, பிஓகேயை புடுங்கி எடுத்துட்டு வாங்க, அப்படியே அப்படியே நிலத்தோட பேத்து ஏதோ ஹனுமான்ஜி வந்து சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துட்டு வந்த மாதிரி இந்த பிஓகேயை பேத்து எடுத்து கொண்டு வந்து இங்க எங்கேயாவது வச்சிருங்கிற மாதிரி பேசுறாங்க, தூண்டி விடுறாங்க. மயங்கக்கூடிய ஆளு கிடையாது நம்ம பாரத பிரதமர். சரி, இவங்க யாரால தூண்டி விடுறாங்க, எதுக்காக தூண்டி? ஒரு பக்கம் சைனா தூண்டி விடுது, இன்னொரு பக்கம் பாகிஸ்தானே என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து தினந்தோறும் இந்தியா வந்து எப்ப வேணாலும் பாகிஸ்தான் மேல போர் தொடுக்க போகுது, இது ஒரு சைக்காலஜிக்கல் வார், போர் தொடுக்க போறாங்க, போர் தொடுக்க போறாங்க, எப்பன்றதான் தெரியல, ஆனா போர் தொடுக்க போறாங்க. உலகத்தை ஃபுல்லு பரவி வச்சிருக்காங்க. வெஸ்டர்ன் மீடியா இதை விட இன்னும் கேவலம். அவங்க வந்து எனி டைம் வார். நீங்க இந்த பிபிசி நியூஸ் எல்லாம் பாருங்க, சிலதெல்லாம் எல்லாத்துலயுமே வாரை பத்தி தான், போரை பத்தி தான் பேசுறாங்க. யாருமே வேற மாதிரி முன்னெடுப்பை பத்தி பேசுறதே இல்லை. அதுல வந்து சைலண்டா Observe பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து TRUMP, அமெரிக்க அதிபர், அவர் கீழே இருக்கிற சில அதிகாரிகள், குறிப்பா துல்சி கபார்ட், ரஷ்ய அதிபர் புட்டின், நேதன்யாகு இஸ்ரேல் அதிபர், இவங்கெல்லாம் காமா குவைட்டா பாருங்க. ஆனா இந்த யூரோப்ல இருக்கிறவங்க மற்றவங்க எல்லாம் அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு போர் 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 அப்படின்னு வெற்றிவேல் வீரவேல்னு அவங்க சொல்லாத ஒண்ணுதான் பாக்கி, இவங்க தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா,
ராஸ்சைல்டு அப்படிங்கிற ஒரு மிக உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரரை பற்றி பார்த்தோம். 2023 நிதி ஆண்டு படி, அதாவது அவங்க இதில் கேலண்டர் ஆண்டு தான், ஜனவரி டு டிசம்பர் தான், இந்தியாவில் தான் ஏப்ரல் டு மார்ச். ஸோ 2023 வந்து அவங்களுடைய நெட்ஒர்த்து $500 பில்லியன் மேலே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இவர் மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்காங்க. இப்போ குறிப்பாக வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள்னு வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிஞ்சவர் வந்து ஜார்ஜ் சோரோஸ். ஸோ இந்த மாதிரி பல பணக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் பல நாடுகளுக்கு பணம் கொடுப்பாங்க, கடன் கொடுப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நம்ம பார்த்தோம்னா இவங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி ஒரு குறியா இருக்கும் அப்படிங்கிறதுனா, தனக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இந்த மாதிரி உலக பணக்காரர்கள் வந்து பல பேர் பணம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிலர் வந்து பற்றி இப்போ பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு. எந்த மாதிரி பேச்சு அடிபட்டு இருக்கு அப்படின்னாக்க, இவங்க கொடுத்த அந்த பணத்தை வந்து பாகிஸ்தான் வந்து ஆல்மோஸ்ட் எக்கனாமி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு பணப்பற்றாக்குறைங்கிறது வந்து பெர்பெச்சுவல்னு அவங்கள நிரந்தரமானது தான் பணப்பற்றாக்குறை அவங்களுக்கு. ஸோ அவங்களால திருப்பி கட்ட முடியல, வட்டியும் கட்ட முடியல, அசலையும் கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருக்கும்போது அவங்களுடைய இந்த பணம் திரும்பி வராதுங்கிற ஒரு லெவல் வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது கூட திருப்பியும் பணம் கொடுக்குறாங்க. அதை தவிர வந்து ஏற்கனவே கொடுத்த லோனை வந்து ரீஷெட்யூல் அப்படிங்கிறதுக்கு மாற்றி அமைக்கிறாங்க. ஓகேப்பா, நீ இன்னும் 2 வருஷத்துக்கு கொடுக்க வேணாம், அப்புறமா கொடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து பணம் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை அதாவது நான் சொல்கிறது வந்து இதில் இண்டிவிஜுவல்ஸை மட்டும் இல்லை, தனிநபர்கள் மட்டும் இல்லாமல் ஈவன் IMF இருக்கட்டும், வேர்ல்டு பேங்க்காக இருக்கட்டும், அதெல்லாமும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கூட ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். முதல்ல முடியாது முடியாது அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல வந்து ஒரு $500 மில்லியன் டிமாண்ட் இருந்தது பாகிஸ்தான்லேருந்து, வேர்ல்டு பேங்க்கும் IMF அதை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தனிநபர்கள்லாம் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக ஏன் இருக்காங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க் நம்ம எல்லாருக்குமே. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன பல காரணங்கள் தான். அதுக்கு முக்கியமான காரணங்கள் தான், அதாவது இந்தியாவினுடைய வளர்ச்சி யாருக்குமே பிடிக்கல அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது, நம்பர் 1. இரண்டாவதாக நம்ம என்ன அந்த நான் சொல்லியிருக்கிறது தான், அது என்ன அப்படின்னாக்க, 2 இடத்துல வார் அப்படிங்கிறது சண்டை நின்று போயிடுச்சு. மூணாவது எங்கேயாவது கிளப்பி விடணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். சண்டை நடக்க நடக்க தனிநபர் இன்வெஸ்டர்ஸுக்கோ இல்லை அமைப்புகளான பன்னாட்டு நிறுவனங்கள் அமைப்புகள் அவங்களுக்கான பணம் வரவோ, சண்டையின் மூலமாக வரக்கூடிய ஆதாயங்களோ, அதே மாதிரி சில நாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்களோ தான் முக்கியமான காரணமாக நமக்கு படுது. இதில் வந்து இந்தியா எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்து ஹமாஸுக்கு வந்து டர்க்கி, அதுக்கப்புறம் வந்து ஈரான், அதை தவிர பெரிய ஆதரவு இல்லை. சிரியா ஏதோ ஆதரவு காமிக்கிறான்னு சொன்னாங்க, அடிச்சு நொறுக்கிட்டாங்க அவங்கள. இடத்தையே கொஞ்சம் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஜோர்டான் வாய மூடிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற பல பயங்கரவாத குழுக்கள் எல்லாமும் அடக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஹமாஸே பாத்துக்கங்களேன், தன்னுடைய இடமான காசாவை விட்டு விட்டு பிஓகேலையும் பங்களாதேஷ்லயும் கொடி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அங்க போச்சு அவங்களுக்கு, அந்த நிலத்தை இழக்க போறாங்க அவங்க. ஏன்னா TRUMP வந்து it is high time, அங்க வந்து கட்டுமானங்கள்லாம் நல்லா நிம்மதியா செய்யணும், ஃபுல் ஹீரோ இஸ்ரேல் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி பேசி மேக்சிமம் இடத்த பிடிச்சிருவாங்க அங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்புறம் ஈரான் வந்து இந்த ஏமான்ல இருக்கிற ஹவுத்தி அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத குழுவை வச்சு அமெரிக்காவை தாக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க எல்லாம். அமெரிக்கா சும்மா இல்லை. TRUMP வந்ததுக்கு அப்புறமா நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஹவுத்தீஸ்லாம் செதறி ஓடி இருக்காங்க. அவ்வளவு என்னத்துங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சேன், பாகிஸ்தான்ல இருக்கிற ஆர்மி சீஃபே கிட்டத்தட்ட இந்த அசிம் முனீர் ஆர்மி சீஃப் இருக்காருல்ல, அவருடைய போக்கே சரியில்லைன்னு சொல்லிட்டு 1500 ராணுவ அதிகாரி சாரி வீரர்களும் ஒரு 250 ராணுவ அதிகாரிகளும் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் அதை வெரிஃபை பண்ணல. பண்ணிருக்கலாம், பண்ண முடியும், முடியாதுன்றது நான் இப்ப பண்ணல. பட் அந்த மாதிரி ஒரு நியூஸ் வலைதளங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. நெருப்பு இல்லாம போகாத மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும் அந்த மாதிரி. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் நமக்கு என்ன தெரியும்னா, இன்னொன்னு வந்து இந்த யுக்ரைன் அண்ட் ரஷ்யா வார் அடிக்கடி வந்து நீங்க இந்த ட்ரம்ப்போடைய ட்ரூத் சோசியல்னு ஒரு இது இருக்கு, நான் கூட அதை வச்சிருக்கேன். அதை பார்த்தேன்னா அவர் TRUMP என்னென்ன மெசேஜ் போடுறாருங்கிறது தெரியும். அதை அந்த ட்ரூத் சோசியல்ல வந்து இப்ப புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, புட்டினை வந்து அவருடைய என்வாய் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு, விட்மேன் அப்படின்னு பேர். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரெடிப்பா, எந்த கண்டிஷனும் வேண்டாம் எனக்கு, நான் ரெடி. ஆனா இதுக்கு தான் வந்து இங்கிலாந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரு பாருங்க, இங்கிலாந்தும் ஜெர்மனியும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நீ வந்து கண்டிஷன் இல்லாம போடுவ, நீ இவர் வந்து நிறைய இடத்த அவர் புடிச்சு வச்சிருக்காரு புட்டின், அதெல்லாம் திருப்பி யுக்ரைன் கொடுத்தாதானே. ஆனா TRUMP சொல்லிட்டாரு, போனது போனதுதான், அதை விட்டுடுங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ஆக இந்த மாதிரி பல வெளிநாட்டு தனிநபர்கள், பணக்கார தனிநபர்களோ இல்லை பல பன்னாட்டு நிறுவனங்களோ இல்லை பல வெளிநாடுகள் அவங்களேவோ அவங்கள சார்ந்த உளவுத்துறைகளோ என்ன செய்வாங்கன்னா, இந்தியாவை வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க, போருக்கு போங்க அப்படின்னு. ஒரு சிலர் வந்து மறைமுகமாக தூண்டுறாங்க, ஒரு சிலர் நேரடியாகவே தூண்டி விடுறாங்க. அதில் வந்து இந்த பாகிஸ்தானுக்கு இவங்கெல்லாம் எப்படி ஒரு பணத்தை கொடுத்து பாகிஸ்தானை சொல்ல வச்சுருக்காங்க. அதாவது இந்தியா எந்நேரமும் போர் தொடுத்துரும், 2 நாளில் தொடுத்துரும், 48 மணி நேரத்தில் தொடுத்துருவாங்க, 36 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணிவிடுவாங்க, 72 ஹவர்ஸில் பாகிஸ்தான் இந்தியாவால் தாக்கப்படும், இந்த மாதிரிலாம் சொல்ல வச்சு சொல்ல வச்சு அதை வந்து அப்படியே ஒரு நேரேட்டிவை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்குது, அது தேவை. ஏன்னா மற்ற 2 இடத்துல இருக்கிற போர் முடிவுக்கு வந்து விட்டது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டாக நம்ம பார்க்குறோம்.
இதன் பின்புலத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஒருத்தர் பாக்கி விடாம இருக்காங்க. வேர்ல்டு பேங்க் இருக்கு, IMF இருக்கு, அப்புறம் BISன்னு ஒன்று இருக்கு, பன்னாட்டு நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய World Economic Forum, World Trade Organisation, இந்த மாதிரி பல அமைப்புகள் இருக்கு. இதுக்கப்புறமா வந்து பிரசில்ஸ் ரெசல்யூஷன்ஸ் குரூப் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை பற்றி எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்கு, அட்லாண்டிக் கவுன்சில்னு ஒரு கூத்து ஒன்று இருக்கு. ஸோ நான் எல்லாத்தையும் உங்க கூட விவரமாக ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாக எனக்காக அதை பாருங்க. இது எனக்காக அப்படின்னு சொல்றதை விட கண்டிப்பாக ஒரு நல்ல புரிதல் வரும். உலகத்தில் அதாவது புவிசார் அரசியல் எப்படிலாம் ஃபங்க்ஷன் பண்ணுது, நம்ம கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இன்னும் கொஞ்சம் இந்த இண்டோ பாக் சங்கடங்களை பற்றி இன்னும் பெட்டர் ஒரு புரிதல்கள் வரும் அப்படிங்கிறது என்னுடைய தீராத நம்பிக்கை. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.